GMK Novels சேனலுக்கு நேரில் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அறம் 43. என்ன இது? யார் அடிச்சா? உன் புருஷனா? வாங்கிட்டு சும்மா இருந்தியா? கீர்த்தி கேட்க, நான் வீட்டை விட்டு நேற்று வெளியே போயிருந்தேன். அங்கே என் ஃப்ரெண்டை பார்த்து பேசிட்டு வந்தேன். அதுக்கு தான் இந்த அடி. என் அண்ணன் வந்து போனதுக்கே என்னையும் அவனையும் அசிங்கமாக பேசியிருக்காரு. எனக்கு இப்போல்லாம் ஏதோ ஜெயில் உள்ள வந்த மாதிரி இருக்கு. கல்யாணமான அப்போ ஒரு சந்தோஷம் இருந்தது, அதுவே இப்போ கசக்குது. இனியா கூற, என்னாச்சு? எனக்கு தெளிவாக புரிகிற மாதிரி சொல்லு. உன் வீட்டில் யாரும் வந்து கேட்கலையா? கேட்க அவங்க யாரும் தயார் இல்லை. காரணம் அவருக்கு என்னன்னு யாருக்கும் தெரியல. ஏன் எனக்கே தெரியல. இல்லை இல்லை, நீ ஆரம்பத்துல இருந்து சொல்லு. இவ்வளோ மோசமான ஒருத்தர் கூட எப்படி இருக்க? அவர் பேர் ராமகிருஷ்ணன். ராம்னு சொன்னாதான் தெரியும் எல்லாருக்கும். என் ஊர் சிவகங்கை. இவர் எனக்கு உறவு முறையில் மாமா, தூரத்து சொந்தம். நல்ல வேலை, நல்ல பையன்னு சொல்லி காலேஜ் கூட முழுசாக முடிக்காமல் இவரை கல்யாணம் பண்ணிட்டேன். வீட்டில் அப்பாவும் அண்ணாவும் விசாரிக்கும் போது எந்த குறையும் சொல்லலை. அதனால கல்யாணம் ஆச்சு. அவரோட அம்மா அப்பா ரெண்டு பேரும் உண்மையில் தங்கம். அங்கேருந்த வர எந்த குறையும் இல்லை. தினம் ராத்திரி எப்போ வரும், அவரோட தனியாக நேரம் எப்போ கிடைக்கும்னு காத்து இருந்திருக்கேன். அவர் ப்ரமோஷன் வர இடம் மாறி இந்த ஊர் வந்தோம். தனியாக இருக்க போகிறோம்னு எனக்கு சந்தோஷம். இங்கே வந்த முதல் மாதம் ஒன்றும் இல்லை. அப்புறம்தான் ஒரு நாள் எங்கள் அண்ணன் என்னை பார்க்க வந்தான். அப்போதான் இவர் பற்றி எனக்கே தெரிஞ்சுது. யார் வந்தாலும் அவங்கள என்னவோ விரோதி மாதிரி பார்ப்பார். என்னை எங்கேயும் அனுப்ப மாட்டார். நான் அவரோடவே அவருக்காக மட்டும் இருக்கணும். உன் அண்ணன் தான் முக்கியமா, அவன் தான் வேணுமா, இப்படி அசிங்கமாலாம் பேசியிருக்கார். என்ன கேட்டாலும் கிடைக்கும். ஆனால் யாரோடவும் நான் பேசக்கூடாது, பழகக்கூடாது. என் அம்மா அப்பா, அவர் அம்மா அப்பா தான் பேசுகிற ஆளுங்க. அவங்களுக்கு இவர் குறை என்னன்னு புரியல. என் அண்ணன் அதிகமான பொசசிவ் அதான்னு சொன்னான். இவர்கிட்ட ஏதோ ஒரு பயம், சின்ன குழந்தை பொம்மை வச்சுக்கிட்டு தரமாட்டேன்னு சொல்கிற மாதிரியான பயம். ஊர் தெரியாத என்ன அவங்க நல்லவங்க இல்லை, இவங்க நல்லவங்க இல்லைன்னு சொல்லி சொல்லி அவர் பயத்தை எனக்கும் தந்திருக்காரு. நானும் இப்போல்லாம் வீட்டுக்குள்ளே அடைய யாரை பார்த்தாலும் பேசாமல் கதவை அடிச்சுட்டு போக பழகிட்டேன். இதோட ஆபத்து போன 4 நாள் முன்னாடி தான் தெரிஞ்சுது. என் ஃப்ரெண்டை பார்த்து அவ கூட பேசி ஹோட்டலில் ஒன்றா சாப்பிட்டு வீட்டுக்கு வந்தேன். அவர் அன்னைக்கு சீக்கிரம் வீட்டுக்கு வந்திருந்தார். அப்போதான் என்னை அடித்தார். இதுவரை அடித்ததில்லை. ஒன்று பேசிக்கிட்டே இருப்பார், இல்லை என்னை பயம் காட்டி வெளியே போகாதன்னு சொல்வார். அடிக்கிறது இதுதான் முதல் முறை. மூர்க்கமாக என்னை விட்டு நீயும் போக முடிவு பண்ணிட்டியான்னு கேட்டார். எனக்கு யாரையும் இங்கே தெரியாதக்கா. படிப்பறிவு எனக்கு அதிகம் இல்லை. கையில் ஃபோன் இல்லை, வீட்டில் நெட் இல்லை, தகவல் தேடவும் முடியல, யாருக்கும் என் நிலைய சொல்லவும் முடியல. அவர் மொபைலில் தான் என் அம்மா அப்பா கிட்ட பேசுவேன். அவர் பக்கத்தில் இருந்தால் என்ன சொல்கிறது? எனக்கு இப்போ ஒரே துணை நீங்கள் தான், உதவி பண்ணுங்க. இனியா அனைத்து விவரமும் சொல்லி கண் கலங்க, செய்கிறேன். நீ இனி வீட்டை விட்டு வெளியே வராத, சரியா? உன் வீட்டுக்காரர் உன்னை வெளியே விட மாட்டார். அப்புறம் உன் அப்பா அண்ணா நம்பர் கொடு, நான் சரி பண்ணுறேன். அவர்கிட்ட எதுவும் எதிர்த்து பேசாத, சரியா? கொஞ்சம் தைரியமாக கேளு. உன் வீட்டுக்காரர் மனநல பாதிப்போட ஆரம்பத்தில் இருக்கார். அவருக்கு இப்போ அன்பும் அரவணைப்பும் தேவை. அவர் இப்படி நடக்க காரணம் என்னன்னு நமக்கு தெரிய வரணும். அதுக்கு அவர் அம்மாவும் அப்பாவும் வரணும். உனக்கு இது தெரிஞ்ச மாதிரி அவருக்கு காட்டிக்காத, சரியா? கீர்த்தி அறிவுரை சொல்லவும், பயமா இருக்காக்கா, அவருக்கு எதுவும் ஆகாது இல்லை? எனக்கு அவர் தான் எல்லாம். அடித்தாலும் அவரை நான் வெறுக்க மாட்டேன். என்னாச்சு அவருக்கு? இனியா அழுகையுடன் கேட்க, இது என் அனுமானம் தானே தவிர இது தீவிரமாக இருக்கான்னு சோதிச்சு பார்த்தாதான் தெரியும். நான் அதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். எப்பவும் போல இரு, கொஞ்சம் தைரியமா இரு. இனியா சென்று விட கீர்த்தி முருகன் அண்ணா மற்றும் ரியாவிடம் இனியாவை பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு கிளம்பி தீபியை அழைத்து கொண்டு வீட்டுக்கு சென்றாள். இல்லம் வந்து அம்மாவும் பிள்ளையும் உடை மாற்றி ஃப்ரெஷ் ஆகி உண்ண அமர கீர்த்தி அலைபேசி எடுத்து விக்ரமிற்கு அழைத்தாள். சொல்லுங்க அக்கா, என்ன விஷயம்? விக்ரம் கேட்க, மதியம் சாப்பிட வேண்டாம், வெறும் ஜூஸ் மட்டும் குடிங்க. ஆர்த்திக்கிட்டையும் சொல்லிடுங்க, இது சிகிச்சை, ஸோ ஏமாத்த முயற்சி பண்ணாதீங்க. கீர்த்தி சொல்ல, அக்கா ஒரு டவுட், சாப்பாட்டுக்கும் புரிதலுக்கும் என்ன சம்பந்தம்? விக்ரம் கேட்க, ராத்திரி தெரியும் பாருங்க. அப்புறம் டீ காஃபி இனி குடிக்கக்கூடாது, வெறும் தண்ணி தான் இதுக்கப்புறம். ராத்திரி தான் சாப்பாடு சாப்பிடணும். என்னக்கா சொல்றீங்க? எங்களை ஏதாவது கொடுமை பண்ண போறீங்களா? உண்மையா இது சிகிச்சை தானா? யோகா தியானம் போல இருக்கும்னு தான் நினைச்சேன். விக்ரம் புரியாது பேச, நான் சொன்னதை செய்தா 3 நாள்ல ரிசல்ட் தெரியும், இல்ல கஷ்டம், என்னால முடியாது. சரி அக்கா, நான் உங்களை நம்புறேன். விக்ரம் சரியனை ஏற்றிருக்க கீர்த்தி சிரித்துவிட்டு உணவு உண்டு மகளோடு தூங்கிவிட்டாள். மாலை பிரகாஷ் வர இருவரும் கிளம்பியிருந்தனர். கடைக்கு சென்றுவிட்டு இரவு உணவு பார்சல் வாங்கி வந்திருந்தனர். விக்ரம் ஆர்த்தி இருவரும் வீடு வந்து சேர விக்ரம் பசி என்று வாய்விட்டே கேட்டுவிட்டான். கீர்த்தி அவனை பார்த்து சிரித்தாள். என்னக்கா சிரிக்கிறீங்க? விக்ரம் புரியாது கேட்க, வீட்டில் எல்லாம் இருக்கு விக்ரம், போங்க போய் உங்க இஷ்டம் போல சமையல் செய்து உங்க பொண்டாட்டிக்கு கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிடுங்க. கீர்த்தி கூற, என்ன சமைக்கணுமா? அக்கா சத்தியமா முடியாது, காலையில உப்போட உப்புமா சாப்பிட்டு போனது, ரொம்ப பசிக்குது, மேகி நூடுல்ஸ் செய்து சாப்பிட பர்மிஷன் கொடுங்க. விக்ரம் தவிப்பாக கேட்க, போங்க மாவு இருக்கு, இட்லி தோசை சுட்டு சாப்பிடுங்க, நூடுல்ஸ் எல்லாம் எங்க வீட்டில் கிடையாது, அதெல்லாம் தீபி சாப்பிட மாட்டா, அவளுக்கு காட்ட வேண்டாம். கீர்த்தி சொல்ல விக்ரம் உடைமாற்ற உள்ளே சென்று சட்டை கழட்டி பேண்ட் மீது கை வைக்க, கேமரா இருக்கு, இது நம்ம வீடு இல்லை, இஷ்டம் போல கழட்டி போட. ஆர்த்தி சொல்ல, ஐயோ மறந்தேன், எதுக்கு இந்த கேமரா கருமம்? விக்ரம் சலிக்க, நீங்க திட்டுறது கூட பதிவாகும். ஆர்த்தி கூற விக்ரம் உடைமாற்றி டாய்லெட் கதவில் கை வைக்க அது திறக்காது இருந்தது. அது பூட்டி இருக்கு, போய் சாவி வாங்கிட்டு தான் வரணும். ஆர்த்தி கூற, முடியல, எனக்கு ரெஸ்ட் வேணும். விக்ரம் கத்த, எனக்கு ரெஸ்ட் ரூம் போகணும். ஆர்த்தி சொல்ல விக்ரம் வந்து கீர்த்தி முன் நிற்க கீர்த்தி அவன் கையில் சாவி தந்தாள். அடுத்த அரை மணி நேரத்தில் விக்ரம் பலமுறை பாத்திரத்தை தவறவிட்டு தோசை சுட்டு அது கருகி போய் பின் இட்லி பாத்திரம் வைத்து ஆர்த்தியிடம் கேட்டு கேட்டு இட்லி சுட்டு முடித்திருந்தான். அதன் பின் தொட்டுக்கொள்ள அவன் சட்னி செய்து தர அதில் காரம் அதிகமாக இருந்தது. பசியில் ஒன்றும் தெரியவில்லை. இருவரும் சாப்பிட்டுவிட்டு சமையலறையை சுத்தம் செய்துவிட்டு வந்தனர். கீர்த்தி அவர்களை அழைத்து அருகில் அமர சொன்னாள். தீபி உறங்கியிருந்தாள். பிரகாஷ் அவளை அறையில் படுக்க வைத்துவிட்டு வந்தான். இவ்வளோ நேரமா இட்லி சுட, தோசைக்கல்லு உயிரோட இருக்கா? கீர்த்தி கிண்டல் செய்ய, எனக்கு சமைக்க தெரியாதக்கா, கேட்டு கேட்டு செஞ்சு பசி வேற, முடியல போங்க. விக்ரம் சொல்ல, உன் அம்மா பத்தி அவ்வளோ சொன்ன, அவங்க உனக்கு இட்லி தோசை சுட கூட சொல்லி தரல போல, இப்படி கஷ்டப்படுற. உன் இடத்துல நான் இருந்தா மெல்லிசா தோசை சுடாம ஊத்தப்பம் போல பெருசா சுட்டு வெறும் சக்கரை வச்சு சாப்பிட்ருப்பேன். கீர்த்தி கூற, அட ஆமா, சக்கரை தொட்டு சாப்பிட்டு இருக்கலாம்ல. விக்ரம் மண்டையில் லைட் எரிய, பிரகாஷனா நீங்க சமைப்பீங்களா? ஆர்த்தி கேட்க, எனக்காக கத்துக்கிட்டார். இப்படி ஒரு சூழ்நிலை வந்தா நீ என்ன செய்வ பிரகாஷ்? கீர்த்தி கேட்க, இட்லி சுட்டு சட்னி கூட சாப்பிட்ருப்பேன். பிரகாஷ் சொல்ல, அதான் நானும் செய்தேன். விக்ரம் சொல்ல, அப்படி இல்லை விக்ரம், நான் இட்லி செய்யும்போது கீர்த்தி சட்னி செய்திருப்பா, ரெண்டு பேரும் சாப்பிட்ருப்போம். பிரகாஷ் புன்னகையுடன் சொல்ல, நீங்க என்னதானே சமைக்க சொன்னீங்க? விக்ரம் கேட்க, நீன்னு சொன்னா அது நீ இல்லை விக்ரம், புருஷன் உதவி கேட்காம செய்யணும், அவதான் மனைவி. மனைவிய நிமிஷமும் கலங்க விடக்கூடாது, அவன் தான் புருஷன். இது ரிலே ரன்னிங், ரெண்டு பேரும் சேர்ந்து ஓடினாதான் வெற்றி. ரெண்டு பேருக்கும் பசி, ஓய்வு தேவை. ஆனா ரெண்டு பேரும் உழைப்ப தரல, அதான் லேட். ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருந்திருந்தா நேரம் மிச்சம், நல்ல சாப்பாடு கிடைச்சிருக்கும். கீர்த்தி விளக்கி சொல்ல, கல்யாணம் ஆன அப்புறம் புருஷனும் பொண்டாட்டியும் சரி பாதி, என் பாதி அவ, அவ பாதி நான், எனக்கும் அவளுக்கும் இன்பமும் துன்பமும் ஒண்ணுதான் பிரகாஷ் கூறியிருந்தான். உன் தப்பு இதுதான் ஆர்த்தி, விக்ரம் கூட துணைக்கு நீ நிக்கிறது இல்ல. அதே போல விக்ரம் நீங்களும் அவளுக்கு உதவிக்கு நிக்கிறது இல்ல. நீ நான் சொன்னா எல்லாத்துலயும் தனியா இருந்தா எப்படி ஒன்னா வாழ முடியும்? ரெண்டு பேருக்கும் ஒற்றுமை ரொம்ப முக்கியம். கீர்த்தி எடுத்து சொல்ல, ராத்திரி தெரியும்னு நீங்க சொன்னது என்னன்னு எனக்கு இப்போ புரியுது, இனி அப்படி இருக்க மாட்டோம். விக்ரம் உணர்ந்து கூற பிரகாஷ் இரவு வணக்கம் கூறியிருந்தான்.
அறம் தொடரும். அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.